அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமையிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கள் கிழமை மே பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி பௌர்ணமி இரவு பத்து இருபத்தி ஏழு மணி வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் சுவாதி காலை ஆறு பதினெட்டு மணி வரை, பின்பு பின்பு விசாகம். நாமயோகம் பரியான் இன்று நாள் முழுவதும். கரணம் பபம் இரவு பத்து இருபத்தி ஏழு மணி வரை, பின்பு பாலவம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் அமிர்த யோகம் காலை ஆறு பதினெட்டு மணி வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பன்னிரெண்டு மணி வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி. சூரிய அஸ்தமனம் காலை மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணி. ராகு காலம் காலை ஏழு இருபத்தி நான்கு முதல் எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை. யமகண்டம் காலை பத்து இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று இருபத்தி நான்கு முதல் ரெண்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை. சிரார்த்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் அஸ்வனி. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இலக்கினம் சுவாதி ஒன்று, சூரியன் கார்த்திகை ஒன்று, சந்திரன் விசாகம் ரெண்டு, செவ்வாய் ஆயில்யம் ஒன்று, புதன் அஸ்வினி மூன்று, குரு மிருகசீரிஷம் இரண்டு, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி உத்திரம் நான்கு. லக்னம் சூரியன் புதன் மேஷராசியிலும், குரு ரிஷபராசியிலும், செவ்வாய் கடகராசியிலும், கேது கன்னி கேது கன்னி ராசியிலும், சந்திரன் துலா ராசியிலும், மாந்தி தனுசு ராசியிலும், சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.